தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். மந்திரம் கால் மதி முக்கால். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு வேண்டுகோள் அல்லது ஒரு பணிவான ஒரு ரிக்வெஸ்ட், ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட் என்ற மாதிரியான ஒரு விஷயம் மாந்திரிகம் தொடர்பாக. அதாவது மாந்திரீகம் என்கிறது ஒரு யோகம். இப்போ பலதரப்பட்ட யோகங்கள் வந்துட்டு நமக்கு சித்தர்கள் தந்திருக்காங்க. நம்ம பாரம்பரியத்தில் நிறைய யோகங்கள் தரப்பட்டு கூறப்பட்டு வந்திருக்கு. அந்த அடிப்படையில் மாந்திரீகம்ங்கிறது ஒரு யோகம். ஆனால் இன்னைக்கு இன்றைய சூழலில் வந்துட்டு பார்த்தோம்னா இந்த மாந்திரீகம் என்கிறது ஒரு வியாபார பொருள் மட்டும் அல்லாமல் ஒரு ஏமாற்று விடயமாகவும் மாறிக்கொண்டு வந்திருக்கு. பெரும்பான்மையாக தொண்ணூறு வீதம் மாற்றப்பட்டிருக்கு. அதுக்கான காரணம் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய மூடநம்பிக்கை ஒன்று. இரண்டாவது, இலகுவாக ஒரு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறை என்று சிலர் அதை கையில் எடுக்கிறது. அப்போ படிக்கிற மாணவர்கள் அல்லது இது சார்ந்து தேடல் இருக்கிற மக்கள் ஒரு மாந்திரீகரை தேடும்போது அவர் சரியானவரா என்கிறத வந்து முதல்ல தெளிவாக ஆராய்ந்து கொள்ளுங்க. அதை எப்படி ஆராயலாம் என்றால், அவர் வந்த பாரம்பரியம் என்ன, அவர் செய்யக்கூடிய வேலைகள் என்ன, அவர் வாழ்வாதாரம் என்ன என்கிற எல்லாத்தையுமே முதல்ல முன்கூட்டி தெரிஞ்சு கொள்ளுங்க. மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மூடத்தனமானது எப்படி இருக்குண்டா, ஒரு சாமியார் இந்த மாதிரி இருக்க வேணும் என்கிற ஒரு மாயமான தோற்றத்தை மக்களே உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்போ ஒரு இன்ஜினியர் இருக்காருன்னு வைங்க, ஒரு சிவில் இன்ஜினியர் இருக்காருன்னு வச்சுக்கொள்ளுங்க. அவர் வந்துட்டு கையில் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் ஸ்கேலையும் பெண்ணையும் ரூலரையும் கொண்டுட்டு ரோட்டில் திட்டுறாரா? இல்லை இல்லை. அதே மாதிரி ஒரு டாக்டர் இருக்காருந்தா ரோட்டில் டெலஸ்கோப்பை போட்டு திட்டுறாரு? இல்லை. ஒரு மாந்திரியர் அல்லது ஒரு ஆன்மீக ப தொண்டாற்றுவர் அல்லது ஆன்மீகத்தில் பயணிக்கிறவர் வந்துட்டு என்னத்துக்காக எப்பவும் வந்துட்டு வெட்டியை கட்டிட்டு காவியை கட்டிட்டு திருநீறு பூசி பொட்டு பூசி மாலையில் போட்டுட்டு ரோட்டில் இருக்கணும் வர வேணும் என்றெல்லாம் எதிர்பார்க்குறீங்க? அது அவரவர் விருப்பம். ஸோ இவர் இப்படித்தான் இருக்க வேணும் என்கிற மாயையிலேருந்து முதல்ல வெளில வாங்க. மாந்திரிகர் என்கிறவர் ஒரு யோக பயிற்சியாளர். ஆன்மீகம் அதாவது இறைவனோட சக்திகளுக்குள்ள தான் தன்னை ஈடுபடுத்தி அதன் மூலமாக சில கலைகளை கற்றுக்கொண்டார். அந்த அடிப்படையில் மக்களுக்கு தேவையான அல்லது சமூகத்துக்கு தேவையான சில விஷயங்களை அவர் பண்ணித்தர்றார். இதுதான் அந்த மாந்திரிகனுடைய அடிப்படையான பண்பு குணம். இதை விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு மாந்திரிகரை தேடும்போது அப்படி இருக்கவன் இப்படி இருக்கணுன்ற எண்ணத்தை நீங்கள் வச்சிருக்கிறதுனால தான் நீங்கள் ரொம்ப இலகுவாகவே மாற்றப்படுறீங்க. ஸோ அந்த மாதிரியான கருத்துக்களை நீ தூக்கி போடுங்க. இது ஒன்று. இரண்டாவது வந்துட்டு மாந்திரிகம் கற்கிறவங்க மந்திரங்கால் மதி முக்கால் என்கிற ஒரு வாக்கு சித்தர்கள் தொட்டு இன்றைக்கு வரைக்கும் நமக்கு இருக்கு. முதல்ல அப்படி என்றா என்ன என்கிறத வந்துட்டு நீங்கள் கற்க போகிற குருவிடம் தெளிவாக கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. ஒன்று. இன்னொன்று, உங்களை கற்பிக்கிற குருவினுடைய வம்சம் என்ன, அவரோட பாரம்பரியம் என்ன என்கிறதையும் பார்த்துக்கொள்ளுங்க. நேற்று படித்து இன்றைக்கு ஒருத்தர் மாந்திரியராக முடியாது, அது சாத்தியம் இல்லை. அது நிஜமாகவே சாத்தியம் இல்லை. அது எப்படிப்பட்ட மாந்திரியராக இருக்க முடியுமெண்டா ஏதாவது ஒரு சில சிறு விஷயங்களை வந்துட்டு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க.
இயல்பாக. அதை தவிர்த்து ஒரு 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 குரு என்கிற ஸ்தானத்துக்கு அவர் வரக்கூடியவராக இருக்க மாட்டார். சித்தர் கலைகளுக்குள்ள வந்துட்டு மாந்திரிகம் ஒரு உபகலை, ஒரு பிரதானமான கலை கிடையாது. அது வழிபாடு சார்ந்த ஒரு உபகலை. அந்த கலையை கற்கும் போது அவருக்கு அதற்கு முற்பட்டிருக்கக்கூடிய கலைகள் தெரிய வேணும். மனித உடம்பென்றா என்ன, மருத்துவம் என்றால் என்ன, மூச்சென்றால் என்ன, உயிர் என்றால் என்ன, இந்த மாதிரி பல விடயங்கள் தெரிய வேணும். அது எதுவுமே தெரியாதவங்க யாராக இருந்தாலுமே அவங்ககிட்ட போய் மாந்திரியத்தை கற்றுக்கொள்ளாதீங்க. அது மாந்திரிகம் இல்லை, அது வந்துட்டு பேயோட்டுதல் அல்லது பேயோட விளையாடுதல் அல்லது ஏதாவது வந்துட்டு வித்தை காட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களா இருக்கும். அது மாந்திரியமா இருக்காது. மாந்திரியம்ங்கிறது வந்துட்டு நிறைமொழி மார்ந்தர் வாயிற் கிளர்ந்திட்ட மறைமொழியாம் மந்திரம் என்ப. அப்ப நிறைவான மொழி, தெளிவான அறிவை பெற்றவனாக இருக்க வேணும். அவன் கூறுவதுதான் மந்திரமாக இருக்கும் என்று தொல்காப்பியம் சொல்லுது. அப்ப நீங்க தேடி போற குருமார் எந்த அளவுக்கு நிறைமொழி மாந்தர் என்கிறத அவங்க வாழ்வியலையும் அவங்க வாழ்க்கையையும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிற விஷயங்களையும் முதல்ல ஆய்வு செய்து கொள்ளுங்க. அதை விடுத்து சும்மா போய் காசை கொடுத்து ஏமாந்துக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாந்திரியத்தை செய்தவங்களும் இன்னைக்கு தமிழர் கலைகளில் இருக்கக்கூடிய பாரம்பரிய கலைகளில் இந்த மாந்திரிய கலையை வந்துட்டு தவறாக பயன்படுத்தி அதனுடைய மகத்துவத்தையும் நம்பிக்கையையும் இழக்க வைக்கிறீங்க. என்னை தொடர்பு கொள்கிற நிறைய பேர் என்னட்ட சொல்றது, ஐயா இங்கே இவ்வளோ காசு கொடுத்து ஏமாந்தம், அங்கே அவ்வளோ காசு கொடுத்து ஏமாந்தம். அப்போ காலம் முழுக்க இந்த மாதிரியே மக்கள் ஏமாந்து வரும்போது நிச்சயமாக மதமாற்றம், மொழி மாற்றம், கலாச்சார மாற்றம் என்கிறதெல்லாம் தாண்டி சமயத்தை வந்துட்டு இழிவுபடுத்துகிற செயல்கள் அதிகரிக்கத்தான் செய்யும். அப்போ இந்த பாவத்தையும் மாந்திரியம்ங்கிற பேரில் வியாபாரம் பண்றவங்க சிந்திச்சு செயல்படுங்க. இது ஒரு தன்மையான வேண்டுகோளாக எடுத்துக்கொள்ளுங்க. இது கட்டளை அல்ல, ஒரு வேண்டுகோள். அப்போ அதுக்கு அமைய மாந்திரிகம்ங்கிறது என்னங்கிறத தெளிவாக புரிஞ்சு கொண்டு அதன் பின்னர் அதனுடைய தேவைக்கு போறவங்களாக இருந்தாலும் சரி, அதை கற்பிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை அதை படிப்பிக்கிறவங்களா படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சிந்திச்சு செய்து கொள்ளுங்க. இதுதான் வந்துட்டு சால சிறந்தது. அதை விடுத்து இதை ஏமாற்ற வேலையாகவும் பண்ணாதீங்க, ஏமாந்தும் போகாதீங்க. தெளிவான குருவை கண்டறிஞ்சு அந்த குருவின் மூலமாக உங்களோட வாழ்க்கை மேன்ம மேம்படுறதுக்கு தேவையான விஷயங்களை, ஆன்மீக சிந்தனைகளை, அதில் வந்துட்டு இந்த மாந்திரிகத்தையும் ஒரு துணை கருவி கொண்டு நீங்கள் கற்று உங்களை நீங்கள் ஒரு சிறப்பான வாழ்வியலுக்குள்ள கொண்டு வரதுக்கு வழியை தேடுங்க. இது வந்துட்டு என்னுடைய ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எடுத்துக்கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நிச்சயமாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் சிவாய நம.